யாழ்ப்பாணம் அச்சுவேலி நவகிரியில் நிலத்தில் வெடிப்பு ஏற்பட்ட பிரதேசம் இடர் ஏற்பட்ட பகுதி என்பதனால் மக்கள் செல்வதை தவிர்க்குமாறு யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதேவேளை தேசிய கட்டட ஆய்வு நிலையம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் தலைமையிலான குழுவினர் வெடிப்பு ஏற்பட்ட பகுதியில் இன்று ஆய்வுகளை மேற்கொண்டனர்.
அச்சுவேலி நவக்கிரி பகுதியில் கடந்த சனிக்கிழமை அதிகாலை இரண்டு மணியளவில் பாரிய சத்தத்துடன் திடீரென நிலத்தில் வெடிப்பு ஏற்பட்டது. சுமார் முன்னூறு மீட்டர் நீளத்துக்கு நிலத்தில் வெடிப்பு ஏற்பட்டதுடன் நவக்கிரி பகுதியில் உள்ள வீடொன்றின் சுவர்களிலும் இதன்போது வெடிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை அடுத்து புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கப்பணிய அதிகாரிகளும் இடர் முகாமைத்துவ அதிகாரிகளும் நவக்கிரி பகுதியில் ஆய்வுகளை ஆரம்பித்தனர். இந்த ஆய்வுகளை தொடர்ந்து திடீரென நிலத்தில் ஏற்பட்ட வெடிப்பு தொடர்பில் மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. யாழ் குடாநாட்டின் நிலத்தின் தன்மையை பொறுத்தவரையில் இத்தகைய வெடிப்புகள் ஏற்படுவது சாதாரணமான விடயம் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவிச்சரிதவியல் துறையின் பேராசிரியர் எஸ் டி பி ராஜேஸ்வரன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தார்.
எங்களுடைய பிரதேசம் இருக்கின்ற அடிப்பாறை சுண்ணாம்பு பாறையாக இருப்பதனால் அந்த சுண்ணாம்பு பாறையில் இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட செயல்முறைகள் காரணமாக நிலத்திற்கு கீழ் பாறைகளில் இவ்வாறான விரிசல்கள் ஏற்படுவது சாதாரணமான விடயம். நிலாவரை என்று சொல்லப்படுகின்ற கிணறு அது உண்மையில் நில அறைதான் நிலாவரை என்று அந்த மருவி சொல்லப்படுறது. அந்த நில அறை கூட இந்த பாறையில் ஏற்பட்ட கரைசல் பள்ளமாகத்தான் இருக்கும். இது போன்ற நிலத்துக்கு கீழே காணப்படக்கூடிய குகைகள் யாழ்ப்பாண பிரதேசத்தில் பல இடங்களில் இருக்குது. இது போன்ற நிகழ்வு ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வைத்திய பீடத்துக்கு அருகில் பெரிய ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்குற பொழுதும் பெரிய நீளமான ஒரு வெடிப்பு ஒன்று காணப்பட்டது. இது போன்ற விடயமாகத்தான் இது இருக்கும். அந்த இடங்கள் ஒரு பாறையை பொறுத்தவரையில் மிக ஆபத்தான ஒரு பலவீனமான பகுதியாக இருப்பதனாலே பெரிய கட்டிடங்கள் பெரிய கட்டிடங்களோ அல்லது ஐந்தடுக்கு ஆறு அடுக்கு மாடிகளோ கட்டுவதோ தான் ஆபத்தான விடயமாக இருக்குமே தவிர நம்ம விவசாயங்களோ அல்லது வேறு நடவடிக்கைகள் செய்யலாம். ஆனால் இது நிலத்துக்கு கீழே உள்ள பாறை விரிசல் என்று சொல்லலாம். சாதாரண மக்கள் எந்த விதமான பீதியும் கொள்ள தேவையில்லை.
இதேவேளை அச்சுவேலி நவக்கிரி பகுதியில் ஏற்பட்ட நிலவெடிப்பு தற்போது விரிவடைந்துள்ளதாக மக்கள் அறிவித்துள்ளனர்.
நேற்று தண்ணி நீ தண்ணி விட்டது பிறகு வெடிப்பு பிரித்து கொண்டு ஐயா இருக்குது. நாங்கள் எங்களை பயிர்களுக்கு தண்ணி விட்டு கொண்டு இருக்க வெடிப்பு பிரித்து கொண்டு இருக்குது. அதனால இந்த பயிர்களை நான் தண்ணி விடாமல் நிப்பாட்டிக்கிட்டோம். எங்களை தள்ளி போய் இருக்க சொன்னா தள்ளி போய் இருக்கிற அந்த பயிருக்கு தான் முடிவு.
இதனையடுத்து அச்சுவேலி நவக்கிரி பகுதியில் நிலவெடிப்பு ஏற்பட்ட பகுதிக்கு மக்கள் செல்வதை தவிர்க்கும் வகையில் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் அறிவுறுத்தல் பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை தேசிய கட்டிட ஆய்வு நிலையம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் தலைமையிலான குழுவினர் அச்சுவேலி நவக்கிரி பகுதியில் வெடிப்பு ஏற்பட்ட பகுதியில் இன்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தனர்.
මේ මේ ප්‍රදේශයේ පොඩි ගිලා වැස්මක් තමයි පේන්න තියෙන්නේ.
இந்த பிரதேசத்தில் சிறிய அளவிலான தாளிரங்கள் ஏற்பட்டுள்ளது. கிணறுகளின் நீர்மட்டத்தோடு பார்க்கின்ற போது இங்கே சுண்ணாம்புக்கல் படிமம் காணப்படுகின்றது. சுண்ணாம்புக்கல் படிமத்துடன் பெருமளவிலான துணிக்கைகளும் கலந்துள்ளன. இந்த துணிக்கைகளோடு நீர் கலந்துள்ளமையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதா என முதலில் ஆராய வேண்டியுள்ளது. எனவே படிமம் மற்றும் அதிலுள்ள துணிக்கைகளின் அழுத்தம் காரணமாக இந்த வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என மேலோட்டமாக கூற முடியும்.